ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வயசில் போயிட்டு என்னால் அப்படிலாம் வந்து பண்ண முடியாது, கம்பீர் சொல்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து கேட்க முடியாது, நான் வந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma இப்போ வந்து ரொம்ப வருத்தத்தோடு வந்து பேசியிருக்காருங்க. இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா கம்பீர் மற்றும் ரோஹிட்டுக்கும் இடையே வந்து பிரச்சனை வந்து ஏற்பட்டுச்சு, கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டுச்சு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கோச்சு ஒரு கேப்டனுக்கு இடையே பார்த்தீங்கன்னா நல்ல கெமிஸ்ட்ரி வந்து இருக்கும். இப்போ வந்து virat kohli வந்து கோச்சாக கேப்டனாக இருந்த சமயத்தில் வந்து ரவி சாஸ்திரி கோச்சாக வந்து இருந்தார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் வந்து இருந்துச்சு. ரவி சாஸ்திரி வந்து பெருசாக வந்து கோலியோட முடிவுகளில் வந்து தலையிட மாட்டார், ஜஸ்ட் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து இருப்பார். கோலி என்ன சொன்னாலுமே வந்து ரவி சாஸ்திரி வந்து அக்செப்ட் பண்ணிடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா rohit sharma Dravid இவங்களுடைய காம்போ வந்துச்சு. டிராவிட்டை பொறுத்த வரைக்கும் ரோஹிட்னு கிடையாது, எந்த கேப்டன் இருந்தாலுமே தேவையில்லாத விஷயத்தில் வந்து ராகுல் டிராவிட் வந்து தலையிட மாட்டார். பிளேயர்ஸ் கிட்ட இருக்க நல்ல ஒரு விஷயத்தை வெளில கொண்டு வரணும், அவங்களோட டேலண்ட்டை வெளில கொண்டு வரணும், அதில் தான் வந்து டிராவிட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு பிளேயராகவும் அவர் இருந்ததில்லை. அதே மாதிரி வந்து ஒரு அக்ரெசிவாக பேசக்கூடிய ஒரு கோச்சாகவும் இருந்ததில் ரொம்ப காமாக தான் வந்து ராகுல் டிராவிட் வந்து இருப்பார். அதனால் வந்து டிராவிட்டுக்கும் நம்ம ரோஹிட்டுக்கும் இடையே வந்து பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து ஏற்படலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் வந்து உள்ளே வந்தார். கம்பீர் வந்து அந்த பிளேயிங் 11 விஷயத்தில் ரோஹிட்டோட முடிவுகளில் வந்து தலையிட ஆரம்பித்தார். இதனால் வந்து ரோஹிட்டுக்கும் கம்பீருக்கும் இடையே கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டுச்சு. இந்த ஆஸ்திரேலிய தொடரில் ரோஹித் சர்மாவை அஞ்சாவது போட்டியில் ஆட விடாமல் பண்ணது வந்து கம்பீர் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்துச்சு. ரோஹிட்டுக்கு வந்து இன்னும் ஆடணும்னு ஆசை, ஆனால் கம்பீர் வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாரு, நீங்கள் ஆட வேணாம் அப்படின்னு வந்து கட்டாயமாக பிடிவாதப்படுத்தி சொன்னதுனால தான் rohit sharma அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடாமல் இருந்தார். இப்போ ரோஹித் வந்து ஆடலை, பும்ரா தலைமையில் தான் நம்ம ஆடணும், நம்ம என்ன ஜெயிச்சிட்டோமா? பும்ரா வந்து முதல் டெஸ்ட் மேட்ச்சில் ஜெயிக்க வச்சார், ஓகே தான். பட் அதே பும்ரா வந்து கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் வந்து அவருடைய தலைமையில் தானே நம்ம வந்து தோற்றுருக்கோம். அப்போ வந்து நம்ம டீம் வந்து சரியாக இல்லை, இன்னொரு புறம் வந்து அவங்க ஆஸ்திரேலியன் டீம் வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ மொத்த பிரச்சனையும் மொத்த தோல்விக்கு காரணத்தையும் கம்பீர் வந்து ரோஹித் மேலே வந்து அடுக்கிட்டார். அதே மாதிரி இந்த படுதோல்விக்கு பிறகு கம்பீர் வந்து சில கண்டிஷன்ஸ் வந்து போட்டார். அதை தான் rohit sharma செய்ய முடியாதுன்னு சொல்கிறாரு. கம்பீர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபிட்டாக இருந்தால் மட்டும் தான் நான் வந்து சான்ஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இப்போதைக்கு virat kohli வந்து ஃபிட்னஸ் விஷயத்தில் அவர் அடிச்சிக்க முடியாது. ஸோ அதனால் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருவார். பட் ரோஹிட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வயசும் ஆகிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு வந்து ஃபிட்டாலாம் வந்து ரோஹித் வந்து இப்போ வந்து இல்லை, அவரால் பெருசாலாம் வந்து ஓட முடியாது. ஸோ அந்த விஷயத்துலையும் வந்து ரோஹிட்டுக்கு அது பிரச்சனை. ரெண்டாவது, ரஞ்சி டிராஃபி முதல் தர போட்டிகள்லாம் வந்து ஆடணும், யாராக இருந்தாலும் ஆடணும் அப்படின்னு கம்பீர் வந்து சொல்லிட்டாரு. இப்போ இதை வந்து குறிப்பிட்டு ரோஹித் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறம் இந்த வயசில் போயிட்டு நான் வந்து ரஞ்சி ஆடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியான ஒன்றா வந்து இருக்காது. அதனால் வந்து கம்பீர் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் வந்து வயசு வந்து வேணும். இப்போதைக்கு நான் இருக்க பிளேயர்ஸை வந்து ஆட வச்சு அவங்கக்கிட்ட இருக்க திறமையை வந்து கொண்டு வந்து ஒரு கப்பு வாங்கி கொடுக்குற இடத்துல தான் நான் வந்து இருக்கேன். இப்போ போயிட்டு என்னால் வந்து ஒரு யங் பிளேயர் மாதிரி வந்து முதல் தர போட்டியிலேயோ ரஞ்சிலெல்லாம் என்னால் வந்து ஆட முடியாது. அதனால் வந்து கம்பீர் சொல்கிற இந்த விஷயத்துக்கும் எனக்கும் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. நான் வந்து வெயிட் பண்ணி பார்ப்பேன். கம்பீர் வந்து ஒத்துக்கிட்டாருன்னா ஓகே நான் வந்து ஆடுறேன், இல்லைனா வந்து ODI ஃபார்மேட்லேருந்து கூட நான் வந்து ரிட்டையர் ஆகிக்கிறேன், முழுக்க முழுக்க டெஸ்ட்டை மட்டும் நான் வந்து பார்த்துட்டு போயிடுறேன். ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, ஓரளவுக்கு தான் நான் வந்து தாங்குவேன். ஸோ ரொம்ப கம்பீர் வந்து ப்ரெஷர் போட்டார் அப்படின்னா நான் சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே வந்து ஆட மாட்டேன், வேறு ஏதாச்சும் ஒரு யங் பிளேயர் வந்து கேப்டன்சி பண்ணிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காரு. நன்றி.